குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி கண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய ஆவணி மாதம். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் ஆவணிக்கு அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டில் பலமடையக்கூடிய ஒரு காலம் இது. ஸோ பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருந்தாலோ இல்லை ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றாலோ கண்டிப்பாக அந்த ஜாதகர் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் அனைவரும் உயர்ந்து பார்க்கும் அளவுக்கு அவருடைய வாழ்க்கை சூழலில் நல்ல முன்னேற்றத்தை அடைஞ்சிருவார். நிம்மதியாக சந்தோஷமான வாழ்க்கை, எதையும் அலட்டிக்காத வாழ்க்கை, நல்ல ஒரு சூழலில் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறிடும். ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை தரக்கூடிய ஐந்தாம் அதிபதி ஜாதகத்தில் எப்படி பலமாகுதோ அதே போல் இங்கே காலபுருஷனுக்கே ஐந்தாம் அதிபதி சூரியன் தான். ஸோ அவர் பலமடையக்கூடிய ஒரு காலம் இது. தெய்வம் எங்கே இருக்கு காட்டு அப்படின்னா கண்ணை மூடிட்டு காட்டலாம் சூரியனை, கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய தெய்வம் என்ன பொறுத்தளவுக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூரியன் பலமடையக்கூடிய ஒரு மாதம் ஆவணி மாதம். இதனால துலா ராசி அல்லது துலா லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பலனானது எப்படி சொல்லப்படுதுன்னா, இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் துலா ராசிக்கு எப்படி இருக்கு, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துலா ராசிக்கு இருக்குது அல்லது துலா லக்னத்துக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும் இணைவு, மகாலட்சுமி யோகம் அது. ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன், ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சூரியன் பலமாகுது. சூரியனுடைய பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு லாபமா வருது. கூடவே கேது இருக்கிறார் இல்லைன்னு சொல்லல, ஆனால் சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி கேதுவனுடைய இருள் ஒன்றும் பண்ண போறது கிடையாது. ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய். ஸோ இந்த கிரக சூழ்நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஆவணி மாதம் 4ஆம் தேதி சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார் 20/8/2025 அன்னைக்கு.
ஆவணி 14ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 14ஆம் தேதி வரைக்கும் தர்மகர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தில் தான் புதன் அமர்ந்திருக்கு. அதுவே நல்ல விஷயம். 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது, 9 கூடியவர் 11 இருக்கிறதும் நல்ல விஷயம்தான், தவறு சொல்றதுக்கு ஏதும் இல்லை. அங்கே போய் புத ஆதித்ய யோகத்தில் போய் உட்கார்றாரு சூரியனோட சேர்ந்து, நல்ல விஷயம். 30ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் 30ஆம் தேதி இந்த மாத கடைசியில், அதாவது 15/9/2025 அன்னைக்கு அவர் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 12ஆம் இடத்துல பிரச்சனையே கிடையாது. அங்கே ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை புதனுக்கு. ஸோ நிறைய நன்மைகள் அங்கே நடக்க காத்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஃபைனலாக இந்த மாத இறுதியில் ஆவணி மாதம் 28ஆம் தேதி 13/9/2025 அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போகுது. இதுவும் ஒரு அற்புதமான நிகழ்வு தான். ஸோ மேக்சிமம் இங்கே கிரக பயிற்சிகள் எல்லாமே இந்த மாதம் துலாத்திற்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. ஸோ இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம சொல்லிட்டு வருவோம், அதன் மூலமாக என்ன நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். முதல்ல சூரிய பகவான் இதனால் வரைக்கும் 10ல் இருந்தார் சூரியன். ஸோ அப்போவுமே சூரியனால நம்மளுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகளெல்லாம் ஒன்றும் கிடையாது. 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் தான் கொஞ்சம் கஷ்டங்களை விரிசல்களை ஏற்படுத்திடும். அதே நேரத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இவங்க மூலயமா கொஞ்சம் தொந்தரவுகளும் நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் இணக்கம் இல்லாமல் போகிறதும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் மாமியாரோட ஆதிக்கம் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ 11ஆம் இடத்துக்கு அந்த சூரியன் பயிற்சி ஆகுது. முதல்ல ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தோஷ ஜாதகங்களாக இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அத்தனை தோஷத்தையும் அவ்வளவு பிரச்சனைகளையும் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே கிரகம் சரி பண்ணிடும் அப்படிங்கிறது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விதி. ஸோ அப்படி கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே முழு பலமும் அடைகிறார். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இந்த விஷயத்தை பயன்படுத்தும் போது இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் செஞ்சுக்கணும்னு நினச்சி செய்ய முடியாமல் போன எத்தனையோ ஆசைகள் அபிலாஷைகள் இருந்திருக்கும் இல்லையா? அதில் இப்போது உங்களுக்கு எது தேவையோ எது முக்கியமோ அதுக்குண்டான முயற்சிகளை எடுக்கும்போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிடுது. கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிடுது. எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லாமல், எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் சக்ஸஸ். மனதிற்கு பிடித்த பல சம்பவங்கள் நடக்க காத்திருக்கு.
தந்தையின் பேர்லேயோ தந்தையின் உறவுகளின் வழியிலேயோ உங்களுக்கு உண்டான சாதகமான சூழ்நிலைகள் வர காத்திருக்கு. அதாவது பூர்வீக சொத்துல ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்குது, அது ஏதாவது பார்க்கணும் பேசணும் பிடிக்கணும்னு இருக்கிறீங்க, அதில் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் போயிட்டு இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம எப்படி ரெக்கவர் ஆகுதுன்னு தெரியல இருந்துட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. வேற என்ன அந்த சூரியன் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஆரம்ப கல்வி, மேல்கல்வி, உயர்கல்வின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். முதல்ல அந்த ஐடி பீப்புளாக இருக்கிறாங்க, வெளியில் வேலை செஞ்சுட்டு சின்ன சின்னதாக கோர்சஸ் எல்லாம் பண்ணிட்டு ஸோ அதிலிருந்து நம்மளை ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த சரியான கோர்ஸ் எடுத்து நம்ம படிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சூரியன் அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அதில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மனிதராக உங்களை மாற்றுறாரு. அப்போது வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ப்ரொமோஷன் எல்லாம் இருக்குது சாமி, ஆனால் இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒர்க் மட்டும் வாங்கிக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றத்துக்குண்டான அந்த இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃபர் சைடு இருப்பீங்க நீங்கள். மேலதிகாரிகள் எல்லாம் நம்மளுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளுடைய எண்ணங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாம் மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது. அந்த அளவுக்கு துலாத்துக்கு கொஞ்சம் சேஃபர் சைடு தான் இருக்குது. ஓகே, அரசாங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய கை ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன ஒன்றாலும் கடைசியில் நம்மளுக்கு அது சாதகமாக மாறிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட போராடுவீங்க. அந்த போராட்டத்திற்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். போராட்டத்துக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது இந்த மானியம் வரணும், இந்த மாதிரி ஏதாவது விஷயம், ஏதாவது ஸ்கீம் ஒன்று அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி இல்லை கவர்மெண்ட்டில் போயிட்டு லோன் வாங்கணும், கவர்மெண்ட் பேங்க்கில், கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு பேங்க்கில் போய் லோன் வாங்கணும், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஓரியன்டாக எந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, அந்த பொருளாதார ரீதியாக லோன் வாங்குறதோ இல்லை மானியம் கிடைக்கிறதோ இந்த மாதிரி எதுனாலும் சரி, அதுக்குண்டான வேலைகளை இப்போ செய்யும்போது அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துருது. வயது முதிர்ந்த நபர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கைகால் மூட்டு வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அதே போல் வந்து உடம்புல இரத்த குறைபாடு இருந்திருக்கும் துளாராசி துலா லக்னத்திற்கு, அனிமிக்காக இருந்திருப்பாங்க கொஞ்ச நாட்களாக. ஸோ அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து அந்த அனிமிக்காக இருக்கிறது வந்து நல்லா ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பாதிப்புகளை அதிகமாக சொல்லுது. ஸோ அவங்க எல்லாமே கொஞ்சம் நல்லாவே ரெக்கவர் ஆகக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நல்ல ஒரு காலம்னே சொல்லலாம். அடுத்தது அந்த சூரியனுடைய அமர்வு வேற என்ன விஷயங்களுக்கு நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரியனுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அங்கே இருக்கக்கூடிய ராகுவுக்கும் கேதுவுக்கும் அந்த சூரியனுடைய பார்வை இருக்கு. இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியான குருவினுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு கிடைக்குது. காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதியான சூரியனுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போது இந்த ரெண்டு இணைவும் அந்த ராகுவினுடைய பாதிப்பை முழுமையாக நீக்குது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவினுடைய பாதிப்பை முழுமையாக நீக்குது. குழந்தை பேருக்குண்டான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்குது. ஆக்சுவலாக 5ஆம் இடத்துல ராகு இருந்தாலே மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு சான்சஸை எடுத்து சொல்லும். அதையும் தாண்டி உங்களுக்கு அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத மட்டும் இங்கே குருவும் சூரியனும் பார்ப்பாங்க. இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலை அங்கே நடந்துடும். ராகுவை பற்றி கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் ராகுவினுடைய தாக்கம் 99% உங்களுக்கு இருக்காதுங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் சொல்லணும். ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, சூரியனுடைய பார்வையும் குருவோட பார்வையும் கிடைக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்களை, திட்டங்களை, சிந்தனைகளை கூட இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட வெளிப்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. நீங்கள் சில விஷயங்களை ஷேர் பண்ணாதான் நல்லது அப்படின்னு நினச்சிட்டு ஒருத்தரை நம்பி ஒரு வார்த்தையை சொல்லுவீங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு உரிய நபர் உங்களை ஏமாற்றுவதற்குண்டான ஒரு சூழலை இது ஏற்படுத்துகிறது. சிம்பிளாக யாரையும் நம்பாதீங்க, யாருக்கிட்டையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க, யாருக்கிட்டையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அதுதான் நல்லது. அதுதான் இந்த சூழலுக்கு உண்டான ஒரு ஆரோக்கியமான செயல்முறையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது அந்த சூரியன் வேற என்ன செய்ய காத்திருக்காரு அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் சாதகமாக இருந்த சூரியன் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது, உடல் சூட்டை அதிகரிக்குது. அதே நேரத்தில் தாய் வழி உறவுகளில் கர்மகாரியங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இது ஏற்படுத்துது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க கவனம் வேணும் அப்படிங்கிறதால எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை, எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதே போல் வந்து பதவி உயர்வு இருக்கு, ப்ரொமோஷன் இருக்குது, ஆனால் அதுக்கான இன்க்ரிமெண்ட் இல்லை அப்படிங்கும்போது இது சப்போர்ட் பண்ணுது. ஆனால் இப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன் தேடி வருது, உங்களுக்கு இந்த போஸ்டிங் கொடுக்குறோம் இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்களுக்கு கமிட்மெண்ட் வந்ததுன்னா உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த போஸ்டிங் நம்மளுக்கு அதீத மன அழுத்தத்தையும் பெரிய மன போராட்டத்தையும் சில நேரங்களில் வேலை இழப்பை கூட தர்றதுக்கு தயாராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ புதுசாக வரக்கூடிய பதவிகளை பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. வேற என்ன பண்ணுது இந்த சூரியன் கொஞ்சம் நெகட்டிவாக செய்யுது அப்படின்னா, இந்த மாதம் வீடு, நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யாமல் இருப்பது நல்லது. அதே போல் வந்து உடல் ஆரோக்கியத்தை நான் மெயின்டைன் பண்ணுறேன், பிடிக்கிறேன், வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமல் இருக்கிறது, இல்லை கண்ட கண்ட பவுடரை வாங்கி சாப்பிட்றது, தேவையில்லாமல் அந்த வெயிட் லாஸ்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, உடம்பை கொஞ்சம் நான் பாதுகாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மருந்து மாத்திரைகளை உடலை கம்மி பண்ணுறது, நான் நம்ம ட்ரீட்மெண்ட்டில் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. டீடாக்ஸ் பண்ணுற உடம்பை அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்குள்ளே போனோம்னா அதன் மூலமாகவும் சைடு எஃபெக்ட் நம்மளுக்கு ஜாஸ்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. இதுதான் சூரியன் 11ஆம் இடத்துல லாபத்தில் இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக தான் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்ததாக சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதிங்க. அவருடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் உங்களை யாருமே அசைச்சிக்க முடியாது. இது வரைக்கும் அவர் 9ஆம் பாவத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். பாக்கியாதிபதி கூட குருவோடு சேர்ந்து இருந்தார். வரக்கூடிய ஆவணி மாதம் 4ஆம் தேதி 20/8/2025 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க 10ஆம் இடத்துல தான் இருக்க போறாரு. என்ன ஆகுதுன்னா நல்ல தொழில் அமைப்புகள், நல்ல வாடிக்கையாளர் கிடைக்க போகிறாங்க. என்னென்னவெல்லாம் நீங்கள் தொழிலில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் உங்களால் செய்ய முடியும். முதல் 14 நாட்களில் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும், ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும், 9ஆம் அதிபதியான புதனும் ஆவணி 4ஆம் தேதியிலிருந்து ஆவணி 14ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் லக்னாதிபதியோடவே சேர்ந்து ஏற்படுது. ரொம்ப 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 பாசிட்டிவான காலகட்டம். அந்த 4ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ஆவணி, அதாவது ஆகஸ்ட் 20லேருந்து 30 வரைக்கும் அந்த நாட்களை குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், இதில் ஃபெயிலியரே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இந்த நாட்களில் ஆரம்பிங்க. ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 10 நாட்களில் அந்த விஷயத்தை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உறுதியாக ஃபெயிலியர் அப்படிங்கிற அதில் வராது. எதுனாலும் சரி, இந்த சூரியனுக்கு கூட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லியிருப்பேன், இந்தந்த விஷயங்கள் கவனம். அந்த விஷயங்கள் கூட இந்த 10 நாட்களுக்கு தடையை செய்யாது. ஸோ தாராளமாக நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களை வம்பு வழக்கு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏதாவது இருந்தது, நம்மளுக்கு போட்டி பொறாமைகள் இருந்து நம்ம மேலே வழக்கு தொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு எதிராக மறைமுகமாக செயல்படக்கூடிய நபர்களை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க. இந்த மாதம் மாமியாரினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். மாமியாருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நல்லா டேக் கேர் பண்ணிக்குவீங்க. அவங்கள மனசு வந்து நம்ம அம்மானா பார்த்துக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி பார்த்துக்குவீங்க. உங்களுக்கும் உங்களுடைய மாமியாருக்கும் இடையே உண்டான பாண்டிங் நல்லபடியாக இருக்கும்.
தொழிலில் நீங்கள் தான் ராஜா, ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஈவன் 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் நிஷ்பலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இருக்குது. ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில் சனியோட திரிகோணத்தில் இருக்கார். உங்களுடைய பஞ்சமாதிபதியினுடைய திரிகோணத்தில் சுக்கிரன் இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஓகே, சுக்கிரன் பற்றி பார்த்தாச்சு. அடுத்ததாக புதன். புதன் முதல் 14 நாட்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறாரு. அதுக்கப்புறமும் ஃபேவராக தான் இருக்கார் லாபஸ்தானத்தில் சூரியனோட. இங்கே 9 11 தொடர்பு அப்படிங்கிறது நல்ல லாபத்தை, வெற்றியை, ஜெயத்தை, நினச்சதை ஈடேற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திடுது. ஆனால் இங்கே பாருங்கள், அது பாதகம் அப்படிங்கிறதுனால 9ஆம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக யோசிக்கிறது அப்படிங்கிறதுனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிகப்படியான ஆசைகள் எழும்போது நம்மளுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய லாபங்களும் வெற்றிகளும் ஆவணி மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே கிடைக்க மறுக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்குண்டான பலாபலன் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். ஓவர் ஆசை, பேராசைப்படும் போது கண்டிப்பாக கையில் இருக்கக்கூடிய பொருட்களை, அதாவது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை, பணத்தை இழக்க நேரிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, நஷ்டமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் செஞ்ச செயலுக்குண்டான வரும் சன்மானம் மட்டும் கிடைக்கணும்னு நினச்சி பண்ணீங்க, கடமையை செய்ய பலனை எதிர்பார்க்காதீங்கன்னா 2 மடங்காக வருமானம் கிடைக்கும். இது எல்லாமே depend upon your mind set. ஆனால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ புதன் முதல் 14 நாட்களுக்கு 10ஆம் இடத்துல, அதுக்கப்புறம் 11ஆம் இடத்துல, மாத கடைசியில் 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இங்கே ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம். அது அடுத்த மாதம் என்ன பண்ணுது அந்த புதன் அப்படிங்கிறத அடுத்த மாதம் பார்ப்போம். ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய். இத்தனை விஷயங்கள் நடந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துக்கு 7 கூடிய 12 அப்படிங்கும்போது கணவன் மனைவி உறவுல பெரியதாக விரிசல்கள் வருவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. முடிந்தளவு உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதாவது நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மென் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆண்களாக இருந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும், பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு ஆண் சொல்லி பெண் கேட்டு நடக்கிறது அப்படிங்கிறது இப்போது சகஜமான ஒரு விஷயம். இப்பெல்லாம் மாறிடுச்சு, பெண் சொல்லி ஆண் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் செவ்வாயினுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால இங்கே தான் ஈகோ கிளாஷ் ஆகும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணால் இந்த மாதம் ரொம்ப ஸ்மூத்தாக போயிடும். மேலும் துளாராசி துலா லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் மன நிறைவும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.